மாவட்டத்தில் புத்தக திருவிழாவை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்த அரிய பணியை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் கொண்டிருக்கிற பபாசி நிறுவனத்திற்கும் அதனுடைய தலைவர் செயலாளர் அருமை நண்பர் திரு முருகன் அவர்கள் இன்னும் பல்வேறு அன்பர்கள் எனக்கு முன்பு ஒரு பயனுள்ள உரை நிகழ்த்திய அருமை தம்பி ராஜ்மோகன் அவருக்கு அவருடைய பேச்சை பற்றி சொல்வதுன்னு சொன்னால் ஒரு நிமிடம் கூட வீணாக்காமல் பயனுடைய செய்திகளை அவர் நமக்கு கொடுத்தார் ஒரு வினாடி கூட வீணாக்கவில்லை அப்படி அருமையான பேச்சை நிகழ்த்திய அருமை தம்பி ராஜ்மோகன் அவர்கள் இங்கே வரவேற்புரை நல்கிய திரு சேகர் பொது மேலாளர் மாவட்ட தொழில் மையம் அவர்கள் நன்றியுரை வழங்க இருக்கின்ற தீயணைப்பு மீட்பு பணிகள் மாவட்ட அலுவலர் ஐயா பாலசுப்ரமணிய அவர்கள் இன்னும் வருகை தந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் புத்தக திருவிழா என்பது மற்றைய திருவிழாக்களை போல் அல்ல பொதுவாக நாம் ஒரு கோயில் திருவிழா அப்படின்னு போனால் பலூன் வாங்குவாங்க கிளுகிழப்பை வாங்குவாங்க எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு வந்தவங்க முக்கியமாக ஒரு அப்பளம் வாங்குவாங்க அந்த அப்பளத்தில் ஒரே ஒரு நன்மை இருக்குது பிடிக்காதவங்க தான் மறைச்சிக்கலாம் அந்த மாதிரி ஒரு பொருட்காட்சின்னு சொன்னால் மகிழ்ச்சியாக ஜாலியாக நேரத்தை விரயம் செய்கிற உலகத்தில் இப்போது இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு அரசு அறிவு பரவ வேண்டும் என்ற எண்ணத்திற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தகத் திருவிழா நடத்த வேண்டும் என்று ஒரு கடுமையான முயற்சியை மேற்கொண்டு புத்தகத் திருவிழாவை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் விலங்கிலிருந்து மனிதன் பிரிகிற இடம் என்று ஒன்று உண்டு டாட்வின் தியரிப்படி அப்படி மனிதன் பரிணாமம் அடைந்து கொண்டே வருகிற போது குரங்கிலிருந்து அவன் மனிதனாக வருகிறான் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு கேள்விக்குறி மட்டும் நிற்கிது என்னன்னு கேட்டால் ஒரு கண்ணி அதில் காணும் கண்ணினா ஒரு ஒரு அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்னு வரணும் இல்லை ஒரு கண்ணி காணும் அந்த கண்ணி இருந்தால் மட்டும்தான் அந்த தேரி முழுசா ப்ரூவ் பண்ண முடியும் ஏன்னா குரங்குக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு கண்ணியை காணும் எப்படி தெரியுங்களா இப்போ குரங்குலேருந்து எவல்யூஷன் ஆகிருக்கிறான்னா இப்போ இருக்கிற எல்லா குரங்கும் நம்மள மாதிரி ஆயிருக்கணுமே அது நிற்கிது அப்படியே அப்ப மனிதன் ஒரு இனம் வந்துடுச்சே ரெண்டுக்கும் நடுவில் ஏதோ ஒரு ஒரு கண்ணி இருக்கணுமே அது எங்க அப்படின்னு கேட்குறான் இதுக்கு வேற மாதிரி யோசிச்சு சில பேர் அர்த்தம் சொல்றாங்க வேற்று கிரகத்திலேருந்து வந்த கிரகவாசிகள் இங்கிருக்கிற இந்த குரங்குகளோடு இணைந்த போது இந்த மனித இனம் தோன்றி இருக்கலாம் அதனால அந்த கண்ணி கிடைக்கல அவங்க திரும்ப போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொல்றாங்க இதெல்லாம் புராணங்களில் கூட அது மாதிரி சொல்லி தான் பார்த்தாங்க இந்திரனுக்கு பிறந்தா சூரியனுக்கு பிறந்தா இதெல்லாம் கூட அந்த வேற்று கிரகவாசிகளுடைய வருகையும் அந்த இணைப்பையும் புராண மொழியில் சொல்லி இருக்கலாம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க ஆனால் விலங்கிலிருந்து மனிதன் எங்க மாறுகிறான் அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு இடத்துல தான் மாறுறான் அறிவை சேகரிப்பது மற்றவருக்கு சொல்லித் தருவது அந்த அறிவை மற்றவருக்கு தருவதன் மூலமாக அவன் பிறப்பில் இருக்கிற எல்லா குணங்களையும் மாற்றி அவனை உச்சத்துக்கு உயர்த்துவது என்று அறிவை மையப்படுத்துகிற போதுதான் விலங்கிலிருந்து மனிதன் பிரிந்து போகத் தொடங்குகிறார் நீங்க நாலாயிரம் வருஷம் ஆனாலும் விலங்கு ஒரே மாதிரி தான் நடந்துக்கும் எட்டாயிரம் வருஷம் ஆனாலும் விலங்கு ஒரே மாதிரி தான் நடந்துக்கும் ஒரு மனிதன் நேற்று எப்படி அப்படி இன்று நடப்பான் என்று உறுதி கிடையாது பெர்னாட்சா சொல்றாரு இந்த உலகத்திலேயே யார் அறிவாளி தெரியுமா யாரு என் டெய்லர் ஏன் அவன் டெய்லர் அறிவாளின்னு சொல்ற அவர் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை அவன் ஒருத்தன் தான் என்ன அளந்து பார்க்குறான் மற்றவெல்லாம் பழைய அளவை வச்சே என்னை பேசிக்கிட்டு இருக்கிறான் அவன் தான் ஒவ்வொரு தடவையும் என்னை தனியாக அளந்து பார்க்குறான் ரொம்ப முக்கியம் இப்போ யாராவது ஒருத்தரை பத்தி சொல்றதா இருந்தா அவரை பத்தி எனக்கு ஐம்பது வருஷமா தெரியும் சார் அவன் சுத்த அயோக்கிய பையன் நம்பாத ஐம்பது வருஷம் அயோக்கியனா இருந்தவன் அஞ்சு செகண்டுக்கு முன்னாடி புத்தனா மாறி இருக்கலாம் எவ்வளவு பெரிய சாமியார் சார் உலகத்தில் அவர் மாதிரி அவன் தான் ஒருத்தி இருக்கலாம் யாருக்கு தெரியும் இல்லையா வீடியோ வர்ற வரைக்கும் எல்லா சாமியாரும் நல்லவன் தான் வர்ற வரைக்கும் எல்லா சாமியாரும் நல்லவன் தான் யார் எந்த நேரத்தில் எப்படி கவுந்து போவான்னு யாருக்கு தெரியும் தெரியாது இதான் மனிதனுக்கு இருக்கிற ஆச்சரியம் ஒரு கணத்தில் மிக உயர்ந்த இடத்தை தொடக்கூடிய ஆட்கள் மனிதனுக்கு வாய்த்தது போல் இன்னொருவருக்கு வாய்க்காது இப்போ திருநீலகண்ட நாயனார் வரலாறுன்னு ஒன்று படிக்கிறோம் அவர் சிற்றின்பத்தில் ரொம்ப எளியவர் சிற்றின்பம்னா உங்களுக்கு தெரியும் லஸ்ட் பாருங்க தமிழ்நாட்டில் இங்கிலீஷ்ல விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு சித்தின்பத்தில் ரொம்ப எளியவர் இப்ப என் பேத்தி பேரண்ட் எல்லாம் இப்ப அவனுக்கு ஒரு எட்டனா கொடுன்னா ஹவு மச் எட்டனாக்கு இப்ப தெரியாது ஹவு மச் நம்ம அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும் என்ன பண்ண முடியும் நாமளா வாங்கிக்கிட்டது தான் வரோம் திருநீலகண்ட நாயனார் சிற்றின்பத்துறையில் எளியர் ஒன்று தெரிஞ்சுக்கங்க உலகத்தில் ஆசை இல்லாமல் யாரும் இருக்க முடியாது ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும் ஆசை நம்ம கண்ட்ரோலில் இருக்கணுமே ஒழிய ஆசையோட கண்ட்ரோலை நாம் இருக்கப்படாது இது எப்படி சார்னா ராமகிருஷ்ணன் சிம்பிளாக சொன்னார் தண்ணீருக்குள் படகு இருப்பதால் தவறில்லை படகுக்குள் தண்ணீர் வந்து விட்டால் ஆபத்து தண்ணிக்குள்ள படகு தானா இருக்கலாம் படகுக்குள்ள தண்ணி வந்துட்டா இல்லையா அது மாதிரி சிற்றின்பத்தில் கொஞ்சம் விட்டார் திருநீலகண்டர் அவர் வாழ்க்கை வீணா போச்சு ஒரு ஒரே ஒரு வினாடி அவர் ஒரு பரத்த வீட்டுக்கு போயிட்டு வரும்போது மனைவி ஒரு என்ன சார் அந்த தேதியிலிருந்து வாழ்க்கையில எந்த விதமான பிழையும் இல்லாமல் ஒரு வாழ தொடங்குகிறார் நேற்று வரை ஒரு விலங்கு போல் வாழ்ந்தவர் ஒரு வினாடியில் தன்னை கொள்கிறார் அல்லவா இதனாலதான் மனிதனுக்கு உயர் திணைன்னு பேர் வச்சான் இவன் உயர்வது போல் வேறு யாராலும் உயர முடியாது விலங்கு அது மனசே அக்ரீனைச்சா கூட தீர்மானிச்சா கூட கூட கரஸ்பாண்டன்ஸ் அதனால மாற முடியாது ஆனா மனுஷன் அப்படி இல்லை படிக்காமையே இருந்தா கூட திடீர்னு ஒரு உள்ளேர்ந்து ஞானோதயம் வந்தா மாற முடியும் அதுக்குதான் புத்தகம் கல்வி அறிவு சொற்பொழிவு எல்லாமே ஏற்பட்டது இன்னைக்கு அவரு மூணு விஷயம் ரொம்ப நிறைய சொன்னாரு மூணு விஷயம் ரொம்ப அருமையான விஷயம் சொன்னார் நாம நம்முடைய உடல் தானம் என்று ஒன்று பண்ணினா அது என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை கண்களில் கண்ணீர் வரும்படியாக சொன்னார் ரெண்டு சினிமான்னு எடுக்கிற போது கூட அதுல எவ்வளவு த்ரில்லிங்காக எவ்வளவு பெரிய மெசேஜை உள்ள வச்சு எடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த அருமையான செய்தியை படம் பிடிச்சி காமிச்சார் மூன்றாவதாக ஒரு மனிதன் எவ்வளவு தாழ்ந்திருந்தா கூட அந்த முயற்சியின் மூலமாக உச்சத்தை தொட முடியும் அப்படிங்கிற ஒரு வெற்றியை வாழ்வினுடைய வெற்றிய ரொம்ப உருக்கமாக படம் பிடிச்சு காமிச்சார் உண்மையிலேயே இது மாதிரி பேச்சுக்களை நீங்க புத்தக திருவிழாவில் அமைக்கிற போது மக்கள் மேலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு உயர்வதற்கான வழி அதற்குள்ள இருக்கிறது நான் உடைய சின்ன சின்ன பேச்செல்லாம் கேட்டிருக்கிறேன் யூடியூப்ல வாட்ஸ்அப்ல எப்போவாது வாட்ஸ்அப்ல நல்லதும் வரும் இல்லையா அது மாதிரி கேட்டதில் ஒன்னு ரெண்டு கேட்டிருக்கிறேன் ஆனால் ஒரு முழுமையான பேச்சு ஒரு தான் கேட்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது மிகச்சிறந்த ஒரு எதிர்காலம் நிகழ்காலம் ரெண்டும் அவருக்கு இருக்கிறது என்பதை மனப்பூர்வமாக இந்த நேரத்தில் நான் அவரை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் ஒரு அருமையான வளருகிற நம்பிக்கை நட்சத்திரம் என்று அவரை சொல்ல விரும்புகிறேன் எனக்கு ஒரு தலைப்பு முகத்தை மூடலாமா அப்படின்னு ஒரு தலைப்பு இதை இலக்கியமாக பேசலாம் அறிவுபூர்வமாக பேசலாம் இல்லை எதையுமே பேசாமல் தலைப்போட லிங்க் பண்ணிட்டும் போயிடலாம் எத்தனையோ வழி இருக்கு நான் ஒரு கோணத்தில் தான் இதை எடுத்து சொல்ல விரும்புகிறேன் ஆபத்து வரும்போது பூனையை பற்றி ஒரு பழமொழி சொல்வான் பூனை கண்ணை முடிக்கிட்டா உலகம் இருண்டுருமான்னு கேட்பான் இது சாதாரண விஷயம் இல்லை சில பேர் ஆபத்து வரும்போது அந்த ஆபத்தை எப்படி களையலாம்னு யோசிக்க மாட்டாங்க ஒரு சிக்கல் வரும்போது சிக்கலை எப்படி தீர்க்கலாம்னு யோசிக்க மாட்டாங்க இவங்க கண்ணை உட்காந்துக்குவாங்க நம்ம கண்ணை மூடிட்டாப்புல போயிடுமா போகாது இன்னொரு கணக்கு சொல்லுவாங்க ஒரு விலங்கை பத்தி கோழி ஒரு காரியம் பண்ணும் கோழிக்கு ஏதாவது சிக்கல் வந்தா பூமிக்குள்ளே தலையை விட்டுக்கும் அப்படிம்பாங்க அது என்ன பண்ணுமா பூமிக்குள்ளே கொண்டு போய் தன்னுடைய இதெல்லாம் ஜுவலாஜிக்கலா கரெக்டா இல்லையாங்கிறத நீங்க வெரிஃபை பண்ணிக்கணும் அது வேற இவர் புறாவை பத்தி சொன்னார் பாருங்க இப்போ நான் ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்ல போறேன் நம்மூர் இலக்கியங்கள்ல புறா ரொம்ப கற்புடையது மாட புறா ஜோடி புறா பிரியவே பிரியாது அப்படின்னு அது உண்மை இல்லை அது உண்மை இல்லை ஏன் உண்மை இல்லை நிரூபிச்சுட்ட எப்படி சயின்ஸ் எப்படி போயிடுச்சு பாருங்க ஜோடி பிரியாம இருக்கிற புறாவாக இருந்தா அது முட்டை இட்டதுல டிஎன்ஏ இருக்கணுமா இல்லையா வேறு ஆண் டிஎன்ஏ இது முட்டையில இருக்கு எப்படி இருக்கு நம்மால் அங்கேயும் கண்டுபிடிச்சிட்டா இது ஜோடி இருக்குமே ஒழிய இருக்காது வடிவேல் சொல்ற மாதிரிதான் இருக்கும் இருக்காது அது எப்போ நடந்ததுன்னு இவனுக்கு தெரியாது அவ்வளவுதான் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டா சயின்ஸ் சொல்றத நாம முதல்ல காது கொடுத்து கேட்க பழகணும் நம்ம நம்பிக்கையை கரெக்ட் சாதிக்க கூடாது பாருங்க அதாவது நம்முடைய இலக்கியங்கள்ல என்ன எழுதியிருக்கிற இந்த குழவி அப்படின்னு உண்டாகுதுன்னு கேட்டா ஒரு குழவியோட புழு இருக்கும் அந்த புழுவுக்கு மேல அது மண்ணை வச்சு மூடிடும் அப்புறம் அந்த குழவி சுத்தி சுத்தி வரும் அந்த நெனைப்புலயே இந்த புழு குழவியா மாறிடும் அப்படிதான் எழுதி வச்சிருக்கிறார் இதுக்கு மூணு இடம் நான் சொல்லுவேன் இலக்கியத்திலேருந்து சொல்லுவேன் ஒன்று ராமாயணத்திலேருந்து ஒரு அழகான இடம் சொல்லட்டுமா கம்ப கம்பராமாயணத்தில் இல்லை செவி ராமாயணத்தில் இருக்கு அதாவது சீத்தை உட்கார்ந்து இருந்தாலாம் இந்த குழவி வந்து வண்டு அப்படி சுற்றிட்டு போச்சான் சவுண்டு கொடுத்து பக்கத்தில் இருந்த திருஜடை சொன்னாலாம் பயப்படாத குழவி வந்து ஒன்று சொல்லுச்சுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் நல்ல செய்தி சொல்லுதுன்னு அர்த்தம் நீ சீக்கிரத்தில் ராமனை பார்த்துருவே அப்படின்னு ஒரு நம்பிக்கையை சொன்னாலாம் சொல்லிட்டு இந்த குழைவி எப்படி உருவாகுது தெரியுமா இந்த குலைவி வந்து புழுவாக இருக்கும் அது மேலே மண்ணு மூடிக்கும் அப்படி மூடிக்கிச்சுன்னா குழைவி மேலே பறந்து பறந்து அந்த சத்தம் போட போட அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு இது குலவையாக மாறும் அப்படின்னு சொன்னான்னு கதை இருக்குது இதில் ஒரு நயம் இருக்குது உடனே சீற்ற சொன்னாலாம் அப்போது நான் ராமனையே நினச்சிக்கிட்டே இருக்கிறேன்னு எனக்கு பயமாக இருக்குது நான் ராமன் ஆகிடு கேட்டாலாம் நான் எப்ப பார்த்தாலும் அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்ப அவன் நான் ராமன் ஆயிடுவனும் நான் சந்திச்சாலும் பிரயோஜனம் இல்லாம போயிடுவோம் நான் ராமனா மாறிட்டான் அதுக்கு திருச்சட சொன்னாலாம் கவலைப்படாத அவன் சீதையவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால அப்பவும் ஒரு பேர் ரெடியா இருக்கும் அப்ப சீதை அந்த இடத்துல இருப்பா யூ டோன்ட் ஒரி ரைட்டு மறுபடியும் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு நல்லா இருக்கும் இப்படி ஒரு இலக்கிய செய்தி இருக்கு இதை எதுக்கு சொல்ல வரேன் குழவி சத்தம் போடுறதால அது குழவி உண்டாகுதுங்கிறத நம்புறதுக்கு இதை விட சொல்லட்டுமா ஆதிசங்கரர் ஒரு ஸ்லோகத்தில் எழுதுறார் ஒரு மனிதன் எப்படி தெய்வத்தை அடைகிறான் என்றால் இருக்கிற ரீங்காரத்தை கேட்டுக்கொண்டே மாறுவதை போல ஒரு மனிதன் இறை சிந்தனை இறை தியானத்திலேயே இருப்பதால் அவன் இறைநிலைக்கு அடைந்து இறைவனாக மாறுகிறான் அப்படிங்கிற ஒரு ஓமைய ஆதிசங்கரர் தம்முடைய பாடல்ல ஒரு இடத்துல விளக்கி காட்டுகிறார் இத வச்சுக்கங்க நான் எதுக்கும் விரோதி இல்லை மதத்துக்கும் விரோதி இல்லை இலக்கியத்துக்கும் விரோதி இல்லை இலக்கியத்தை ரசிக்கிறேன் மதத்தை நான் ஒத்துக்கிறேன் ஆனால் என்னன்னு கேட்டால் சயின்ஸ் படி நீங்கள் இந்த ஐடியாவோட வீட்டுக்கு போகக்கூடாது எந்த புழுவும் குழவியாக மாறாது எந்த புழுவும் குழவியாக மாறாது அதுக்கு நீங்கள் ஜுவாலஜியில் போய் படிக்கணும் என்ன தெரியுங்களா ஒரு புழு கூட தான் குழவி ஆகிறதே கிடையாது பின் அது என்ன அது என்னங்கிறது இப்போ புரியும்படியாக சொல்கிற பாருங்கள் இந்த குழைவு என்ன பண்ணும் அது முட்டையை சேஃபாக வைக்கணும் அது முட்டையை எங்கே பாதுகாத்து வைக்கிறதுன்னு யோசிக்கும் இப்போ ஒரு புழு இருக்கு இல்லையா அந்த புழு அரளி செடியில் அரளியை தின்னுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருக்கும் இலையை தின்னுக்கிட்டு அந்த புழு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கும் இந்த குழைவு இப்படியும் பார்க்கும் நேராக அந்த புழுவை மேலேருந்து ஹெலிகாப்டர் இறங்குற மாதிரி அந்த புழு மேலே மெல்ல இறங்கி தன்னுடைய சூழ் உறுப்பு மூலமா முட்டையை அதுக்குள்ள வச்சிடும் தன்னுடைய முட்டையை சூழ் உறுப்பு மூலமா அந்த புழுக்கு உள்ள கொண்டு போய் வச்சிடும் அப்புறம் இந்த புழுவை வெளியில நகர்ந்து போக முடியாதபடி அந்த புழுவை மண்ணு வச்சு மூடிடும் இப்ப மண்ணு வச்சு மூடிட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா உள்ள இருக்கிற அந்த முட்டை பருவம் அடைந்த பிறகு முட்டை உடஞ்சு குழவியோட பரம்பரை தான் வரும் இந்த புழுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது அந்த குழவியோட பரம்பரை சின்ன சின்ன புழுவா வரும் இது எதுக்கு தெரியுமா இந்த புழு அதுங்க உள்ளேந்து சாப்பிடுறதுக்கு தீனி உள்ள இருக்கிற அதனுடைய பரம்பரை சாப்பிடுறதுக்கு அது உருவாகி வெளியே வரத்துக்கு ஒரு தீனி வேணும் பாத்தீங்களா இந்த புழுவை தின்னுட்டு உட்கார்ந்துருக்கும் நல்ல தின்னு ரெக்க வந்த உடனே இந்த மண் கூட உடைச்சிக்கிட்டு வெளியே வரும் குழவியிலிருந்து தான் குழவி வருகிறதே ஒழிய அது புழுவிலிருந்து வரவில்லை என்பது விஞ்ஞானபூர்வமான கண்டுபிடிப்பு இப்போ நாம எப்படி அணுகணும் ஒரு விஷயத்த முதல்ல இலக்கியமா ரசிக்கணும் இப்போ நான் ரசியத கதை சொன்னேன் நீங்க கை தட்டீங்கல்ல நானும் ரசிச்சல்ல ஆனா எந்த அளவுக்கு இது கற்பனைங்கிற சந்தோஷத்தோட நிறுத்திடணும் ஆச்சா அதுதான் உண்மையு சாதிக்க கூடாது புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுதா மதத்தை எந்த அளவுக்கு நிறுத்தணும் அப்படிங்கறத இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அதை அந்தந்த எல்லையில நிறுத்தணும் இட் இஸ் எ போய்ட்ரி போய்ட்ரினா என்ன அர்த்தம் புலவன் புழுகுற மாதிரி எவனும் புழுக மாட்டான் இல்லையா புலவர்கள் கற்பனையில நிறைய சொல்வார்கள் இவள் நிலா போல் இருக்கிறாள் நிலா மேடு பள்ளமா இருக்குடா அசிங்கமா இருக்கும் நல்லா கிட்டக்க போய் பார்த்தா ரொம்ப அசிங்கமா இருக்கும் எவ்வளவு கொடுமையானது ஆனா இவன் சொல்லுவான் நிலா மாதிரி இருக்கிறாள் அப்படின்னு வர்ணிப்பா ஆனா கவிதை என்ஜாய் பண்ணாம இருக்க முடியுமா அதுவும் இந்த காதலிக்கிற அறக்கு இருக்கான் பாருங்க அவனுக்கு கவிதை தான் கிக்க போதை பொருள்ல ரொம்ப மிக முக்கியமான போதை பொருள் காதல் அவன் அப்படியே ரசிப்பான் ஆனா அது உண்மை இல்லை அதுக்கு எதுனா தெரியுமா மனசால என்ஜாய் பண்ண வேண்டியது இன்னொன்னு புழுதான் குழவையா மாறுதுன்னு நினைக்கிறது ஒரு நம்பிக்கை நீண்ட காலமா இருக்கிற நம்பிக்கை அதை காயப்படுத்த கூடாது ஆனா அது நம்பிக்கையை ஒழிய அது உண்மை இல்லைங்கிற அறிவு இருக்கணும் அது நம்பிக்கை ஆனா அது உண்மை இல்லை அப்படிங்கிற அறிவு இருக்கணும் என்ன அர்த்தம் எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறது ஒரு கருத்து ஆனா என் ஒய்ஃப் கிட்ட அன்பா இருக்காங்கிறது ஒரு நம்பிக்கை ஒரு நம்பிக்கை அது உண்மை இல்லைங்கிறது அறிவு புரிஞ்சு போச்ச எங்க அம்மா எங்கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி என் ஒய்ஃப்ட எந்த அம்மாவும் இருக்க மாட்டேன் நீங்க எழுதி வச்சு எந்த அம்மாவும் இருக்க மாட்டேன் அவளை பொறுத்த வரைக்கும் அன்பா இருக்கிறதுங்கிறது ஒரு பாவலா நைன்டி பர்சன்ட் என்ன இருந்தாலும் அவளுக்கு அவ பொண்ணுதான் ஒஸ்திய ஒழிய வீட்டுக்கு வந்த பொண்ணு அவளை ஒஸ்தி கிடையாது ஆனா அதுக்கு அம்மாட்ட போய் சொல்ல முடியுமா நீ வேற்றுமையா நடக்கிற எதுக்கு நம்ம போய் சொல்லி பிரச்சனை உண்டு அம்மா ஒன்ன மாதிரி யாரு பார்த்துக்குவான் போட வேண்டியதுதான் எதுக்கு சொல்ல வரேன்னா மனதளவில் வைத்திருக்கிற எண்ணங்களை காயப்படுத்தாமல் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு விட்டு உண்மையை கண்டுபிடிக்க வேண்டிய தெளிவு வேண்டுமே ஒழிய வெறும் நம்பிக்கைகளை உண்மை என்று சாதிக்க கூடாது நீங்கள் எதை வேண்டுமானாலும் மூடுங்கள் உண்மையை மறைத்துவிட விரும்பாதீர்கள் முகத்தை மூடலாமா